தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகனி, அதாவது விண்டோ, ஜன்னல், பலகனிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினார். பாருங்க, இந்த ஜெபம் எப்படி இருக்கு? மோசே ஜெபம் கை உயர்த்துற ஜெபம். அந்த விதவியின் ஜெபம் டெய்லி போய் தொந்தரவு செய்யறது. என்ன சார் என்ன ஆச்சு, என்ன சார், என்ன சார், என்ன சார்னு டெய்லி போய் தொந்தரவு பண்ணுச்சு. இந்த ஜெபம் எப்படி இருக்குது? மோசேயின் ஜெபம் கையை உயர்த்தி வெற்றி பெறுற வரைக்கும் உங்க கையை இறக்கவே இல்லை, கை உயர்த்துற ஜெபம். இப்ப தானியேல் ஜெபம் பாரு, முழங்கால் படியிட்டு ஜெபம். பாருங்க, விதவிதமான ஜெபங்கள் எப்படி பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. அதான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். சார் முட்டிக்கால் போட முடியல, சரி கையை உயர்த்து. சார் கையை என்னால் உயர்த்த முடியல, சரி டெய்லியாவது ஆண்டவர்கிட்ட சொல்லு. இதுலயும் எதுவும் உனக்கு உன் வசதிக்கு சொல்றேன் நான். அல்லேலூயா. உங்களுக்கு வசதியா இருக்கிற மாதிரி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றேன். இப்படி ஒரு பாஸ்டர் நீங்க எங்கன்னா தேடி கண்டுபிடிக்குமா? உங்களுடைய வயசானாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க பாஸ்டர், சில பாஸ்டர்லாம் நான் பார்த்தேன், எல்லாரும் முழங்கால் படியிடு சார், கால் முடியல, முழங்கால் படியிடு சார், வயசானவங்க முழங்கால் படியிடு, எல்லாரும் ஏந்து நில்லு சார், முடியல இடுப்பு வலி, எல்லாரும் எழுந்து நில்லு, கீழ்ப்படியாது ஆவியம். நான் அப்படியெல்லாம் சொல்றதே கிடையாது. எழுந்து நிற்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லுவேன், பலன் இருக்கிறவங்க எழுந்து நில்லுங்க, அவ்வளோதான். நீ ஏன் ஏந்து நிற்கல சொல்கிறேனே அப்படின்னெல்லாம் உங்களை கேட்கவும் மாட்டேன். ஏன்னா உங்கள் நிலைமை எனக்கு புரியுது, உங்கள் வசதிக்கேற்ற மாதிரி நான் செஞ்சு தரேன். அல்லேலூயா. அவர் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன். அந்த ஜபம் சார் முட்டி போட்டு என்னால் ஒரு அம்மா சொல்ற முழங்கால் ஜபம் முழங்கால் ஜபம்னு எல்லாம் டிவிலெல்லாம் சொல்கிறாங்க ஊழியக்காரங்க. எனக்கு முட்டியே வீங்கி கிடக்குது சார், எப்படி சார் முட்டியில் நிற்கிறது? சரி உக்காந்து ஜெபம் பண்ணு. அப்படி பண்ணால் ஆண்டவர் கேட்பாரா? கேட்பாரு. இதை பார் சொல்கிறேன் பாரு, கை உயர்த்தி ஜெபம் பண்ண ஆண்டவரேன்னு கை அதில் கேட்பார். இல்லை டெய்லி சொல்லிக்கிட்டே இரு ஒரே காரியத்தை அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அப்படின்னு. எவ்வளோ டைப் ஆஃப் ப்ரேயர் இருக்குதுன்றதை பாருங்க. இங்கே என்ன சொல்றது, தானியேலோ வென்றால் தான் செய்து வந்தபடி 3 வேளையும் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரங்கள் செலுத்தி வந்தான். என்ன பத்திரம்னாக்கா, அங்க இருக்கிற ஒரு டீம் வந்து என்ன பண்ணுனா, ராஜாவே இந்த தானியேலை எப்படியாவது கண்டம் பண்ணோம். தானியேல் யாரு? ஜெபிக்கிற மனுஷன். தானியேல் யாரு? ஆண்டவருடைய பிள்ளை. தானியேல் யாரு? ஒரு கிறிஸ்தவன். அப்ப இந்த கிறிஸ்தவனை அடிச்சு ஒடுக்கணும், நொறுக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணுன்றதுக்காக அந்த நாட்டில் இருக்கிற சில டீம் என்ன பண்றாங்க, டீம் ஒர்க் பண்றாங்க. ராஜா கிட்ட போய் சொல்றாங்க, 30 நாள் உன்னை தவிர வேற யாரும் வணங்க கூடாது, ஒரு சட்டத்தை போட்டுக்கிறோம் நாங்க, நீ கையெழுத்து மட்டும் போடுன்றாங்க. இந்த ராஜா அப்படியே பாக்குறாரு, 30 நாள் என்ன வணங்கணுமா, ஏன்டா அதெல்லாம் போடுறீங்கன்னு கேட்டாரு. இல்லை சார் நீங்க போடுங்களேன், நாங்கள் எல்லாரும் டீமா சேர்ந்து ஒரு தீர்மானம் பண்ணிக்கிறோம், நீ கையெழுத்து மட்டும் போடணும். சரி ராஜா கையெழுத்து போட்டுறாரு, சரி போங்கடான்னு. இதே மாதிரி இவனுங்க என்ன பண்றானுங்க, தானியேலை வந்து பாக்குறாங்க. ஏன்னா தானியேலை எந்த விதத்துல குற்றப்படுத்த முடியல, இது ஒரு சான்ஸ் தான், கடவுளை வணங்குற விஷயத்துல மட்டும் இவனை லாக் பண்ணலாம் அப்படின்னு வர்றாங்க. வந்தா தானியேல் என்ன பண்றான்? ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது 30 நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு. இவன் என்ன பண்றான்? கதவை திறந்துட்டு எருசலேமுக்கு நேரா ஜன்னலை திறந்துட்டு முழங்கால் படிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்றான். அல்லேலூயா. அப்போ இவனை தூரத்துல இருந்து அதை ஃபாலோ பண்ணி வந்து பார்த்துட்டு எட்டி ஜன்னல் வழியா எட்டி பார்த்துட்டு இவனுக்கு போய், ராஜாவே நாங்கள் என்ன சொன்னோம், நீ என்ன கையெழுத்து போட்ட, 30 நாள் ராஜாவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. ஆனா இவன் பாரு, அவன் கடவுளை வணங்கிட்டான், இவனை சிங்க கபியில போடுன்னு தீர்மானம் பண்ணி ராஜாவுக்கு ஒரே கவலை ஆயிடுச்சு. அல்லேலூயா. வாசிங்க.
அப்பொழுது அந்த மனுஷர் கூட்டம் கூடி தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் செய்கிறதை கண்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ போதும்.
பின்பு அவர் கொண்டிருந்தான்.
இப்போ வந்து அந்த டீம் வந்து ராஜா கிட்ட சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, நீங்க என்ன பண்ணீங்க, பத்திரத்துல அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டுக்கிறீங்க, என்ன ஃபார்ம் ஆர்டர் ஃபார்ம்ல கையெழுத்து போட்டிருக்கிறீங்க, சட்டம் நிறைவேற்றிருக்கிறீங்க, ராஜாவை தவிர யார் வணங்கினாலும் அவன் சிங்க கபில தூக்கி போட்டு சிங்கங்க சாப்பிட்டுன்னு அவனை அப்படின்னு. ஆனா தானியேல் வந்து உன்னை மதிக்கவே இல்லை. ராஜா கிட்டே சொல்றாங்க, உன்னை மதிச்சானா பாத்தியா, நீ கையெழுத்து போட்டுக்கிற, சட்டத்தை பிறப்பித்திருக்கிற, உன்னை மதிச்சானா பாத்தியா, அவன் பார் கடவுளை வணங்கினுங்கிறான் பார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ராஜாக்கு கவலை ஆயிடுச்சு. என்ன ராஜா கவலை ஆயிடுச்சு? யாரை குறிச்சு? 14ஆம் வசனம் பாரு. ராஜா இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது தண்ணியில மிகவும் சஞ்சலப்பட்டு.
மிகவும் சஞ்சலப்பட்டு
இப்போ ராஜா என்ன பண்ணிருக்கணும்? கோவப்பட்டிருக்கணும். அப்படியா பண்ணாம என்ன வணங்காம அவன் கடவுளையா வணங்குறான், மகனா ஈத்தாங்கடா அவனை அப்படின்னு. இஸ்தாங்களா எப்படி சொல்லுங்க? இஸ்தா, இஸ்தா இஸ்தாடா அவனை அப்படின்னு இருக்கணும். ஆனா அப்படி சொல்லாம என்ன பண்ணா, அவனுக்குள்ளவே ஃபீல் பண்றான். ஐயோ தானியேல் ஒரு நல்ல மனுஷனாச்சே, அவனை போய் இவனுங்க குற்றம் சாட்டி அவனை போய் சிங்ககபியில போடணும்னு கங்கணம் கட்டின்னு சுத்தி நிற்கிறாங்களே சொல்லிட்டு என்ன பண்றாரு அந்த ராஜா, தண்ணியில மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படி. பாரு என்ன ராஜாவுக்கு என்ன நல்ல குணம் பாரு, தானியேல் எப்படியாவது காப்பாற்றணும். இது வேற ராஜா வந்தா நம்ம மகனை இவ்வளோ சட்டம் போட்டு என்ன வணங்காம கடவுளை வணங்கிட்டு அந்த ஏசப்பாவை சிங்கத்துல போடுறான் அப்படின்னு. ஆனா ராஜாவுக்கு பாருங்க, தானியேலை காப்பாத்துற குறிக்கோளோடு இருக்கிறான். அல்லேலூயா. ஏன் தானியேலை காப்பாத்துற குறிக்கோளோடு இருக்கிறான் பாருங்க, 3ஆம் வசனத்தை வாசிங்க. இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள்ள விசேஷித்த ஆவி இருக்கும் என்ற
இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான்.
நினைத்த. அப்ப ராஜா தானியேலை குறித்து ஒரு பெரிய மனசு வச்சிருக்கிறான், நல்ல மனசு. அதனால தான் ராஜா வந்து, ஏன்னா தானியேலுக்குள்ள என்ன இருக்குன்னா விசேஷித்த என்ன ஆவி அது? ஜப ஆவி, பரிசுத்த ஆவி, கர்த்தருடைய ஆவி. அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லு, தானியேலுக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்ததுனால ராஜாவே அவனை அதிகாரியாக ஏற்படுத்த நினைச்சான். உனக்குள்ள என்ன ஆவிக்குது?
அல்லேலூயா. அதனாலதான் ராஜாவை இந்த தானியேலை காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்றான் பாருங்க. அந்த ராஜா ஏன் தானியேலை காப்பாற்ற ட்ரை பண்றான் தெரியுமா? அவனுக்குள்ள என்ன இருக்குது? விசேஷித்த ஆவி. இது இந்த ஆவியெல்லாம் வந்து டீமா வந்து அவனை போட்டு சிங்கத்துல போட்டு சாவடிக்கணும்னு தான் பிளானை போடுறானுங்க. ஆனா அவனுக்குள்ள ஒரு விசேஷ ஆவி இருக்குதுன்றது ராஜாவுக்கு நல்லா தெரியும். அதனால தான் தானியேல் இந்த மாதிரி சொன்னானோன்னா ராஜா கோவப்படாம ஃபீல் பண்றான். தண்ணியிலே அவன் விசலப்படுறான். பண்ணிட்டு சொல்றான் பாருங்க, ராஜா இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது, 14ஆம் வசனம், ராஜா இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது தண்ணியிலே மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படி அவன் பேரில் தன் மனதை வைத்து அவனை தப்பு வைக்கிறதற்காக சூரியன் அஸ்தமிக்கும் மட்டும்.
தானியேலை காப்பாற்றும்படி தப்புவிப்பதற்காக சூரியன் அஸ்தமிக்கும் மட்டும் பிரயாசப்பட்டுக் கொண்டிருந்தான்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? காலையில புடிச்சிட்டாங்க தானியேலை. ஏன்னா காலையில தான் ஜெபம் பண்றான். மூணு வேளை ஜெபம் பண்றான்ல. ஃபர்ஸ்ட் வேலை ஜெபம் பண்ணும்போது அட்டாக் பண்ணிட்டாங்க. பாப்பா ராசாவா காலையில ஜெபம் பண்றீங்க, நான் ராஜாவை தானே வணங்கணும்னு சொல்லிட்டு வராங்க ராஜா கிட்ட. சார் 3 வேளை ஜெபம் பண்றான் மனுஷன், பாத்துங்க என்னன்னு. இப்ப காலையிலேயே சிங்க கபில போட்டாங்கன்னா சிங்கம் அவனை அடிச்சு நொறுக்கிடும், ஒன்றும் இல்லாம ஆகிடும், எலும்பு பீஸ் கூட கிடைக்காது. ராஜா என்ன பண்ணான், சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் ஏதாவது சொல்லிக்கினே இந்த சட்டத்தை அப்படியே தள்ளின்னு போறான். அப்படியே சாயந்தரம் வரைக்கும் அந்த தானியேலை காப்பாத்திக்கினே வரான். சொல்லிக்கின்னு பேச்சுவார்த்தை, இரு ராஜா குளிக்கிறார், வெயிட் பண்ணு, தீர்ப்பு சொல்ல போறார், இரு ராஜா ட்ரெஸ் பண்றாரு, இரு ராஜா சாப்பிட்டுக்கிறார், இரு இப்படியே சொல்லி சொல்லி காலையிலேயே போட வேண்டியது இவனை சிங்கத்துல, சிங்க கபில. ஆனா இப்படியே ராஜா தாமதம் பண்ணி சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் காலம் கடத்தின்னு வந்தாராம். வேற இரு பேசலாம், இரு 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 டிஸ்கஸ் பண்ணலாம், இரு இரு இரு, இந்த வாய்தா வாய்தான்னு வாங்க இல்லையா, ஜட்ஜி தீர்ப்பு சொல்லும் போது இந்த காரியம் அடுத்த வாரம் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு இந்த மாதிரி சாயந்தரம் வரைக்கும் ஒத்தி வச்சுன்னு வந்தாங்க. சூப்பரா அந்த ராஜா. ஏன்னா காலையிலே போட்டால் சிங்கம் பயங்கர கொலை பசியில இருக்கும். நைட்டெல்லாம் சாப்பிடாத இருந்து காலையில ஒரு தீனி கடிச்சோன்னா சிங்கங்க என்ன பண்ண பிச்சு பீஸ் பீஸா எடுத்துக்கும். அதனால சாயந்தரம் வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தான். பாருங்க வாசிங்க அதை.
அப்பொழுது அந்த மனுஷர் ராஜாவினிடத்தில் கூட்டமாய் வந்து, ராஜா கட்டளையிட்ட எந்த தாக்கீதும் கட்டளையும் மாற்றப்படக்கூடாது என்பது மேதியருக்கும் பெரிசியருக்கும் பிரமாணமாய் இருக்கிறது என்று அறிவீராக என்றார்கள்.
அப்பொழுது அந்த மனுஷன் திருப்பி கூட்டமா வந்து ம் ஆ ஆ ஆ ராஜா கிட்டே சொல்றான், அந்த பார் கட்டளை இட்டது வந்து மாற்றப்படக்கூடாது, யாருக்கும் மாற்றக்கூடாது ராஜா, நீ இன்னும் லேட் பண்ணிரு, சீக்கிரம் போட அவனு. அவ்வளவு குதியா குதிக்கிறானுங்க பாருங்க, அவ்வளவு குதியா குதிக்கிறானு. 16ஆம் வசனம் பாருங்க. அப்பொழுது ராஜா கட்டளையிட
அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள்.
போட்டார்கள்.
ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார்.
பாருங்க, இந்த டீம் ஒர்க் பண்றவங்க, இந்த கேடு நினைக்கிறவங்க இவனை தூக்கின்னு போய் சிங்க கபில போடுறாங்க. ராஜா அப்பவும் அவனுக்கு என்ன ஆறுதல் சொல்றான் தானியேலுக்கு, கவலைப்படாத, அல்லேலூயா, கவலைப்படாத, நீ ஆராதிக்கிற தேவன் சிங்கங்களின் வாய்க்கு உன்னை தப்புவிக்க வல்லவராக. அதனால தான் நான் சொல்றேன், நீ கவலைப்படாதம்மா, நீ கும்பிடுற அந்த இயேசு, நீ வணங்குற அந்த ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். அல்லேலூயா. நல்லா தான் தட்டுங்க.
அததான் ராஜா என்ன வார்த்தை சொல்றான் பாரு. ராஜாக்கு எதிராக தான் இவன் செஞ்சுக்கிறான். ராஜாவை வணங்காம இவன் கடவுளை வணங்குந்து ராஜா கோபம் தான் வரணும். ஆனா ராஜா இவனை காப்பாத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறான். ஜனங்கள்லாம் கூடி வந்து இன்னும் இன்னும் லேட் பண்ணுகிற, அதோ நீ மாத்தி கீத்தி அமைக்க கூடாது, சட்டம்னா சட்டம் அப்படின்றது, சட்டத்தின் முன்பாக அனைவரும் சமம், அதனால நீ இவனை தூக்கி போடு சார் அப்படின்றாங்க. சரின்னு கட்டளை கொடுத்துட்றான். கொடுத்துட்டு அவனை சிங்க கபில போட போறாங்க. அப்ப நிறுத்தி சொல்றான், கவலைப்படாத தானியேலு, கவலைப்படாத புனிதா, நீ வணங்குற ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. கவலைப்படாத பிரதர், நீ வணங்குற ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. அந்த மாதிரி தான் சொல்றான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற கர்த்தர் உன்னை சிங்கங்களின் வாய்க்கு தப்பு வைக்க வல்லவரா இருக்கிறார் சொல்லி அனுப்புறான் பாரு. அடுத்த வசனம் பாருங்க.
ஒரு கல் கெபியினுடைய வாசலில்.
18ஆம் வசனத்தை வாசிங்க. பின்பு ராஜா
பின்பு ராஜா தன் அரண்மனைக்கு போய் முழுவதும் போஜனம் பண்ணாமலும்
போய் பாருங்க, இவனை சிங்க கபில போட்ட பிறகு ராஜா அரண்மனைக்கு போய் ரா முழுவதும் போஜனம் பண்ணாமலும் கீத வாத்தியம் முதலானவைகள் தனக்கு முன்பாக வரவட்டாமலும் இருந்தான்.
கீத வாத்தியம் முதலானவைகளை தனக்கு முன்பாக வரவொட்டாமலும் இருந்தான். அவனுக்கு நித்திரையும் வராமல் போயிற்று.
பாரு, இவனை கெபில போட்டு ராஜா ராத்திரி ஃபுல்லா சாப்பிடல. ஏன்? ராஜாக்கு எதிரானா தான் அவன் செஞ்சுக்கிறான். ராஜா வணங்கினா ராஜா வணங்கல, அவன் ராஜாக்கு ஆப்போசிட்டா செஞ்சிருக்கிறான். ராஜாக்கு என்ன பண்ண, தானியேல் மேல ஒரு பெரிய சந்தோஷம், ஆசை, பாசம். ஏன்னா அவனுக்குள்ள என்ன இருக்குது? விசேஷ ஆவி இருக்கு. அல்லேலூயா. அதனால தான் அவனை சிங்க கபில போடுறதும் காலம் தாமதம் பண்ணி நைட்டில் தூக்கி போட்டாங்க. அவனை நைட்டில் தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு என்ன பண்றாரு, ராத்திரி ஃபுல்லா சோறு சாப்பிடல. கீதை பார்த்தீங்கன்னா ராஜா சாப்பிட்ட பிறகு சும்மா இந்த கானா பாட்டு மாதிரி பாட்டின்னு மோலாட்சின்னு கிடப்பாங்க. ராஜா அதை கேட்டு சந்தோஷமா தூங்குவாரு. அந்த கீத வாத்தியம் கூட உங்க கிட்ட எடுத்துன்னு வரலையா? அல்லேலூயா. இன்னைக்கு நீங்கெல்லாம் வந்து தூங்கும் போது என்ன பண்ணுவேன், நல்லா கானா பாட்டை வச்சுன்னு தூங்குறீங்க. சில பேர் சினிமா பாட்டை வச்சுன்னு தூங்குறீங்க. சில பேர் ஏசப்பா பாட்டு பிரசங்கெல்லாம் வச்சுன்னு தூங்குறாங்க. நைட்டெல்லாம் ஓடின்னு இருக்கும் பாரு பிரசங்கம் அங்கே சர்ச்சில் நான் பார்ப்பேன். அல்லேலூயா. இல்லை, சனி ஞாயிறு வந்தாலே நான் நிறைய பிரசங்கம் கேட்குறேன் பாருங்க. அது பாட்டுன்னு ஓடின்னு இருக்கோம், வச்சவன் தூங்கிட்டு இருப்பான். நான் அந்த பிரசங்கத்தை கேட்டு குறிப்பு எழுதின்னு இருப்பேன். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. பிரசங்கத்தை வச்சு விட்டுருவோம். அது ஓடுது 3 மணி நேரம் ஒரு ப்ரோக்ராம், 3 மணி நேரம் 2 மணி நேரம் ஓடுது. சிலது ரிப்பீட்டாக வேற ஆகுது. அதனால இவன் வச்சுட்டு தூங்கின்னு இருப்பான் பையன், நான் அதை கேட்டுன்னு இருப்பேன் பாருங்க. வச்சவன் ஒருத்தன் கேட்குறவன் ஒருத்தன்ற மாதிரி நான் அதை கேட்டுன்னு கிடக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த மாதிரி சில பேர் வந்து இந்த சினிமா பாட்டு, இந்த எஸ்பி, இந்த இளையராஜா பாட்டெல்லாம் அந்த சோகமான பாட்டை வச்சுன்னு தூங்கின்னு கிடக்குறீங்க இல்லையா? அது எனக்கு நல்லா தெரியுது பாரு. இங்கே உள்ள, ஏன்னா எனக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி இருக்குது.
கர்த்தர் நல்லவர். ஆமாம், உங்களுக்குள்ள சில பேர் வந்து டிவியை போட்டு விட்டு அப்படியே தூங்கின்னு இருப்பீங்க. அந்த அந்த சன் மியூசிக் ஓடிக்கினே இருக்கும் பாருங்க. நான் பார்த்துக்கிறேன் நிறைய பேர் செல்ஃபோனில் ஹெட்செட்டு போட்டு யாருக்கும் கேட்கக்கூடாதுன்னு அப்படியே ஹெட்செட்டை போட்டுன்னு கேட்டுக்கிறாங்க. என்ன பாட்டு கேட்டுக்கிறாங்கன்னு பார்த்தா சாவு பாட்டாகவே இருக்குது எல்லாமே. எல்லாம் அதான் ஓ நாள் போகட்டும் அந்த பாட்டு கேட்டுன்னே போகுது. அல்லையா? அது மாதிரி இந்த நிறைய பழைய பாட்டுகள்லாம் கேட்டுன்னு சோகமான பாட்டை கேட்டுனே தூங்கிட்டு. இந்த மாதிரி ராஜா பாருங்க அப்படித்தான் தூங்குவான் அந்த காலத்தில். அவனுக்கு முன்னால் சாப்பிட்டு முடிச்சவன்னா கீத வாத்தியெல்லாம் வாசிப்பாங்க, அதை கேட்டுனே அப்படியே தூங்குவான். அதை தான் அங்கே போட்டிருந்தான்னா ராஜா ராத்திரி ஃபுல்லாக சாப்பிடல, அவனுக்கு முன்னால் கீத வாத்தியங்கள் ஏதோ இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறதுக்கு ஆளையும் வர விடல, ராத்திரி ஃபுல்லாக நித்திரையும் வரலையாம், சோறும் துண்டல, மியூசிக் வாசிக்கிற ஆளையும் கிட்ட சேர்க்கல, தூக்கமும் வரல. மறுநாள் 20ஆம் வசனம்.
காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனான்.
காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்து ஓடுறாரு. பாருங்க, கிழக்கு வெளுத்து பொழுது விண்டவனும் ஓடுறாரு ராஜா. பல்லு வழுக்குனாரா என்னன்னு தெரியல, ஓடி போய் அங்க நிக்கிறாரு.
ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய், தானியேலே, நீ ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டார்.
கெபியின் கிட்ட வந்த போது தூங்கிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களில் தப்புவிக்க இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அல்லேலூயா. என்ன வார்த்தை போய் சொல்றான், ஆண்டவர் உன்னை காப்பாத்திட்டாராடா, நீ வணங்கின ஆண்டவர் உன்னை காப்பாத்தினாராடா, உன்னை விடுவித்தாராடா, சிங்கம் வாய்க்கு தப்பி வச்சாராடா அப்படின்னு கேட்கறான். தானியேல் உள்ள இருந்து குரல் வருது பாருங்க.
அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்கள் வாயை கட்டி போட்டார். அல்லேலூயா. ஆமா, தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி யார் வாயை கட்டி போட்டானா? சிங்கம் வாயை கட்டினானாம். உள்ள நைட்டெல்லாம் தானியேல் தூங்கி இருந்துக்கிறான். ஒரு சிங்கத்து மேலே தலையை வச்சிருக்கிறான் தலைக்காணி மாதிரி, ஒரு சிங்கத்து மேலே தலைக்காணி மூட்டை மாதிரி காலை வச்சுன்னு படுத்துருந்துருப்பான் போல. நிறைய சிங்கம் அதில் இருக்குது. ராஜா ஒடியாந்து கேட்குறாரு, என்னடா? அப்போ பாருங்க,